இந்தியாவில் இதுதான் மிகவும் பேய் பிடித்த இடம். கோத்தகிரி மலைகளில் உள்ள இந்த அழகான குடிசைக்குள் ஒரு குடும்பம் குடிபெயர்ந்த போது இது எல்லாம் தொடங்கியது. அவர்கள் தங்கள் புதிய வாழ்க்கையை இங்கே தொடங்க உற்சாகமாக இருந்தனர். ஆனால் வீட்டிற்கு ஒரு இருண்ட ரகசியம் இருப்பதை அவர்கள் விரைவில் உணர்ந்தார்கள். சுவர்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. கதவுகள் தாங்களாகவே திறந்து மூடிக்கொண்டிருந்தன. பின்னர் இரவில் அவர்கள் பேசுவதே கேட்கத் தொடங்கினர். ஒரு நாள் வீட்டை சுத்தம் செய்யும்போது உள்ளே ஒரு சவப்பெட்டியுடன் ஒரு மறைக்கப்பட்ட அறையைக் கண்டார்கள். அவர்கள் உடனடியாக சவப்பெட்டியை மூடிவிட்டு பேய் விரட்டும் ஒரு சாமியாரை அழைத்தனர். ஆனா இவ்வளவுக்குப் பிறகும் பேய் பிடித்தல் தொடர்ந்தது. குடும்பம் மிகவும் பயந்து வெளியேற வேண்டியிருந்தது. அதன் பிறகு இந்த வீடு கைவிடப்பட்டது. இரவில் இந்த இடத்திற்குச் சென்றால் காலடிச் சத்தமும் உடல் கலைந்த குரல்களும் கேட்கும் என்று மக்கள் கூறுகிறார்கள். சிலர் வெள்ளை நிற உடையணிந்த ஒரு பெண்ணின் பேய் வீட்டில் சுற்றித் திரிவதைக் கூட பார்த்து இருக்கிறார்கள்.